டிவிங்கிறதே ரொம்ப காலத்துக்கு அப்புறம் தான் நாங்க டிவின்ற பார்த்தோம். அது நாங்க போய் பார்த்தோம். ஒளியும் ஒளியும் பெரும்பாலும் இருக்கிறவங்க அதுக்கு அடுத்து அடுத்த தலைமுறையா, சரி அடுத்த தலைமுறையா இருக்கலாம்.
உங்க செட்டுன்னு யார சொன்னீங்க? எங்களே எங்களே சேர்த்துறாதீங்க.
இவங்க ரெண்டு பேர் தான் புது சின்ன பிள்ளைல.
இல்ல, நாங்க நாங்க
சரி விடுங்க நீங்க. அப்போ வந்து இந்த ரேடியோல வந்து என்ன செய்வாங்கன்னா, ஆஹ் மிக சிறப்பாக உரிய திரைப்படங்களின் ஒளிச்சித்திரம் போடுவாங்க. அதுலயும் இந்த விதி படம்லாம் எத்தனையோ தடவை நானே கேட்டிருக்கேன், ரிப்பீட் ஆடியன்ஸா. அப்படித்தான் இன்னைக்கு ஆகாத தீதாருக்கு நம்ம ஆளு ஒளிச்சித்திரமே நடத்திட்டாரு. காட்சி அமைப்பு பில்டிங்கை கட்டுறாரு, இந்த ஆயா வந்து சின்ன பேச்சு மனுக்கு பேர் வச்சு வெங்கில விட்டா எந்திரிச்சா போனேன் அப்படின்ற மாதிரி ஒரு
இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இந்த சிலோன் ரேடியோல வரும்.
ஆமா ஒளிச்சித்திரமே நடத்திட்டாரு. இந்த வார்த்தையெல்லாம் பேசினாக்கா ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கு, பின்னாடி வரும் இன்னும் கொஞ்சம் நேரத்துல. நான் என் மனசுக்குள்ள இருக்குன்னா இந்த பையன் அப்படி திறந்து விட்டுருவாரோன்றது இன்னும் ரீதியா கொஞ்சம் அப்படின்னு வந்து சொல்லணும் போல வேற இருந்தது. சிறப்பு. காலத்தின் அருமையை கருதி அடுத்து பேச வர அம்ஜத் அவர்கள் சிறப்பா சுருக்கமா உரையாற்றுவார் என்று நம்புகிறேன். வாங்க,
சுருக்கமா
வேலை இருக்கு நமக்கு நிறைய. இன்னைக்கு இன்னும் ரெண்டு முக்கிய அறிவிப்புகள் இருக்கு, இரண்டு நூல் வெளியீடு இருக்கு. வாங்க அம்ஜத். நல்ல வேலை நான் அங்க உட்கார்ந்தேன். அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்கார்ந்து
பொதுவா இந்த முல்லா கதை ஒண்ணு இருக்கு. முல்லா கதையோட தொடங்கும். நிறைய புகழ் பெறான்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, மக்கள் எல்லாம் கூட்டி முல்லா பேசுறான்னு அவை கூட்டிட்டாங்க. முல்லாவிட்ட எதுவுமே சொல்லல, வந்து என்ன பேச போறான்னு சொல்லல, என்ன தலைப்புன்னு சொல்லல. கூட்டத்து மேடையில விட்டுட்டாங்களாம். ஆஹ் பேசுங்க அப்படின்னு. இவருக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் என்ன பேச போறேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறப்ப தெரியாதுங்க, தெரியாதவங்கள்ட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடா உம்பா போச்சுன்னு மறுபடியும் கூட்டு வந்தாங்க. பாதி பேருக்கு தெரியும்னு சொல்லுவோம், எல்லாரும் தெரியும் சொல்லுங்கன்னாங்க. மறுபடியும் நான் என்ன பேச போறேன்னு தெரியுமா? தெரியுமே அப்படின்னா தெரிஞ்சவங்க கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
release ல இன்னொரு பதிப்ப அது ஒரு நன்றி அறிவிப்பா கூட நான் இதை சொல்லலாம். ஏன்னா உட்காருங்க, நீங்க உட்காருங்க, ஆமா உட்காருங்க. நிறைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். நம்மளே ஐடில இருந்தாலும் இது வந்து வேற டொமைன் அப்படின்றப்ப அதுல தலையிட முடியல. அப்புறம் ஒருத்தர் வேலை செய்யும் போது தொந்தரவும் பண்ணக்கூடாது, அவங்க பொறுப்பெடுத்து அவங்களே பார்த்துக்கிறணும், அப்பதான் சரியா வரும். அதோட ஒரு வேலையா செய்யாம நம்மது அப்படின்னு உணர்ந்து நமக்காக செய்யற மாதிரி செய்யறப்ப அந்த பணி வந்து ரொம்ப திறம்பட வெளிப்படும். அப்படி கேலக்சியோட வெப்சைட்டை பொறுத்த மட்டும் தன்னுடைய இந்த இரண்டாம் பதிப்பை நான் வழங்குறேன். நன்றி.
உட்கார்ந்து.
ஒரே நிமிஷம்.
சம்பாதித்து கொடுப்பதற்கு குடும்ப உறவுகளோ ரத்த உறவுகளோ யாருமே இல்லை என்கின்ற பட்சத்திலும் அந்த பெண் தனக்கான தேவைகளுக்காக தன்னுடைய மறைவிலிருந்து தாராளமாக வெளிவந்து கொள்ளலாம் நிர்பந்தத்தின் அடிப்படையில அப்படிங்கிற விதியையும் நமக்கு வந்து மார்க் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. இந்த மாதிரியான மிக இலகுவான சட்டத்தை கூட யாராவது ஒருத்தவங்க போட்டு இப்படிதான் செய்யணும் இப்படிதான் செய்யணும் அவங்க அவங்களா ஏதாச்சும் ஒண்ணு பேசி விட்டு அதை வந்து ஒரு மூட பழக்க வழக்கமே வச்சுட்டாங்க அப்படின்னா, ஆனா இதை வந்து யார் பேசணும்னாக்கா வெளியாட்கள் பேசினா உடனே மார்க்கத்தை வந்து பேச வரையா அப்படின்னு சொல்லி யாராச்சும் வந்து கேட்டுடலாம். நாங்க யாராச்சும் கேட்டோம்னா உங்களுக்கு என்ன தெரியும் பெண்களை பத்தி அப்படிங்கிறதையும் யாராச்சும் பேசலாம். சம்பந்தப்பட்ட யாருக்கு வலிக்குதோ எனக்கு வலிக்குதுன்ட்டு வலிக்கிறவங்க சொன்னால்தான் அது வந்து வெளியிடங்கள்ல அது குறித்து உண்டான விஷயங்கள் வெளியே வரும் அப்படிங்கிற ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கேன்.
பண்ணிடு, அனுப்ப முடியாது.
நான் அதை குறித்து கூட பேசியிருந்தேன்.
வீடியோ பண்ணிடு, அப்புறம் அனுப்ப
அரபு கல்லூரிகளில் பயிலக்கூடிய பெண்களுக்கு இது ஆகாத தீதார் குறித்து உண்டான ஒரு புரிதல், ஒரு பார்வை, அது பற்றி உண்டான ஒரு விவாதம் என்னைக்கு நடக்குதோ அது அப்போ வந்து நான் வந்து முழுமையாக ஏற்றுக்குவேன்.
பாதி பாதி ஆடு.
ஆகாத தீதாருடைய வெற்றி இவ்வளவு வந்துருச்சு அப்படிங்கிறத நான் ஏற்றுக்குவேன். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கதைகள்லாம், இன்னும் ஒரு கதை, ஒரே ஒரு கதை மட்டும் இருக்குது எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை சொல்றேன்.
ம்.
இந்த புகைப்படம் சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு, ஒரு கதை உங்களுக்கு தெரியும். அதை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு. நாங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாத குடும்பத்துல உள்ளவங்க தான். சின்ன வயசுல எல்லாருக்குமே பெரும்பாலும் வந்து அந்த எயிட்டிஸ்ல உள்ளவங்க பெரும்பாலுமே வந்து சாப்பாடுக்கு வந்து ரொம்ப சிரமப்படக்கூடிய ஃபேமிலி தான். நாங்க வந்து இவங்க அவங்க சொல்றாங்க ஒரு புகைப்படத்தை பார்த்து ஒருத்தரை வந்து ரிவெஞ்ச் பண்றாங்கன்னு சொல்றதை விட எங்களுக்கு வந்து புகைப்படத்துல நிக்க கூட அருகதையற்றவர்களாக நாங்க இருந்திருக்கிறோம். ஒரு திருமண வீட்டுக்கு போனோம்னாக்கா ஏதோ ஒரு வகையில ஓரத்துல நிற்கும் போது கூட வந்து அப்போ புகைப்படம் எடுக்கிறதே பெரிய விஷயம். ஒரு குரூப்பட திருமண போட்டோக்கள் எடுக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த காலகட்டத்துல இஸ்லாமிய குடும்பங்கள்ல வந்து புகைப்படமே வந்து ஹராமுன்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசிய காலகட்டங்கள்லாம் நிறைய உண்டு. அந்த எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாம் பெரிய காலகட்டங்கள் உண்டு. அந்த இடத்துல ஒரு போட்டோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், எவ்வளவு ஆடம்பரமா இருக்கும். அந்த இடத்துல நாங்க போய் நிக்கிறதுங்கிறது எவ்வளவு ஆடம்பரமா இருக்கும், எங்களை புகைப்படத்துக்குள்ள வர வைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய ஆடம்பரமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஸ்கூல்ல குரூப் போட்டோல கூட எனக்கான எங்க குடும்பத்துல வந்து யாருக்குமே வந்து போட்டோ தரணும்னாக்கா அதை வாங்குறதுக்கு உண்டான அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்கிறத ஒரு வருத்தத்தோட வந்து நான் அந்த வாசிக்கும் போது இப்ப ஏதாச்சும் ஒரு திருமண நிகழ்ச்சியில வந்து எங்க போட்டோ இருக்கலாம், அது நமக்கு அது தெரியல, இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு வகையில தேடி கண்டுபிடிச்சு அதையும் அவங்கள்ட்ட வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு நல்ல தருணத்துல வந்து நாங்க ஏற்கனவே நோன்பு நேரத்திலே வந்து ஆகாத தீதார் குறிச்சு மாட்டுத்தாவணியிலே வந்து நாங்க வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சியா நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எழுத்தாளர் பெருசா ரொம்ப பெருசா வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. சோ அந்த அம்மா நேரத்தை மறந்துட்டாங்க போல.
உண்மைதான்.
ஆக்சுவலி அவங்க வந்து சொல்றேன், என்னங்க இன்னைக்கு ஃபங்க்ஷன், நாங்க வந்து இன்னொரு இடத்துக்கு நாங்க கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம், நீங்க இப்ப சொல்றீங்களா அப்படின்னு சொன்னாங்க.
டேட்டு கேக்குறாங்க.
சரி ரைட் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு நேரத்துல நாங்க நாங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேலக்சியினுடைய இந்த வாச வட்டம் சார்பா மதுரையில இருக்கிறவங்க நடத்தணும் ரொம்ப மெனக்கெட்டு அந்த சமயத்துல ரமலானுடைய நேரத்துல அது அதாவது இன்னும் ரொம்ப அதனுடைய தீவிரத்தை எந்த அளவுக்கு சொல்றேன்னாக்கா, நான் வந்து ஆலிம் சொல்லுவாங்க எங்களை, எங்க ஆலிம்களாக இந்த புத்தகம் எனக்கு இந்த நூலுக்கு வந்து அவங்க ரொம்ப பயந்தது வந்து எங்க சர்க்கிள்ல இருந்து பெரிய அளவுல எதிர்ப்பு வரும்னு நினைச்சாங்க. ஏன்னாக்கா நிறைய விஷயங்களை வந்து தகர்த்து இருக்குது அந்த புத்தகம். உண்மை என்னன்னாக்கா நாங்களும் அதைத்தான் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வர்றோம். ஆனா எங்க மேல வந்து பழமையை பிடிச்சிட்டு தொங்குறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பேச்சு இருக்கு. அதை யார் செய்யறாங்கன்னாக்கா இந்த தூய்மைவாதம் பேசுகிறவங்க. அவங்க வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பாங்க. ஆக்சுவலி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னாக்க நேரான வழியில் செல்லக்கூடியவர்கள் அல்ல, கடிவாளம் போடப்பட்டு ஒரே வழியில் செல்லக்கூடியவர்கள் தான் அந்த தூய்மைவாதம் பேசுறவங்க. அந்த சிந்தனை குறித்து உண்டான ஒரு கேரக்டரையும் வந்து அதுல அந்த ஆக ஒரு அந்த புத்தகத்துல வந்து ஒரு கதையை வந்து கொண்டு வர்றாங்க. நாங்க எடுத்து பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா ஓனர் முந்திக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே.
இல்ல, நம்ம எல்லாம் தான் போட்டுருவோம் எப்பயும்.
இல்ல இல்ல நீங்க கேலக்ஸி சார்பாகன்னு சொல்லும்போது
நம்ம எல்லாம் தான் லைவ் வீடியோ கேட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கு மறுபடி சிறப்பான பேச்சு ஆகாத்திதாரை பத்தி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நீங்க
நீங்க சொன்ன அந்த கருத்து ஆமினாவுக்கு அந்த ஒரு பதட்டம் இருந்தது நூலாக்கி வரும்போது வருமோ அப்படின்னு. ஆனா நான் உலகம் பூரா இஸ்லாமியர் நிறைந்திருந்தாலும் நான் வாழும் பகுதியில இருக்கிற இஸ்லாமியர்களோட பழக்க வழக்கத்தை தான் எனக்கு அதிகமான தாக்கம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினாறு பதினேழு ஆண்டுகளா நான் அவங்களோட பழகுனால எனக்கு உள்ளூர ஒரு விஷயம் உறுதியா இருந்தது, கண்டிப்பா இஸ்லாம் மார்க்கத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க இதுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் நடந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. அடுத்ததா ஆமினாவின் நண்பர், ஒரு தீவிர வாசிப்பாளர், தேனியிலிருந்து கார்த்திக் அவர்களை பேச அழைக்கிறேன். போட்டோகிராஃபர் வேலை யாராவது பார்க்கணும். வாங்க கார்த்திக், நூலை பற்றி ஒரு சில வார்த்தைகள். லைவா போச்சு
இல்ல இல்ல.
ஆமா, நான் லைவ் போடுறேன். நான் லைவ் போடுறேன்.
ஆ.
இல்ல
பரவாயில்ல.
இல்ல
செவன் தேர்ட்டி வரைக்கும்
எல்லாரும் இருக்கிறப்ப ஒரு சிறப்பான நிகழ்வை செஞ்சிடலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதுக்கடுத்து ஒரு நிகழ்ச்சி தொடரும். இது கேலக்சியின் ஆண்டு விழா, இந்த வாசகர் வட்ட முதல் கூட்டம், ஆமினாவுக்கு ஒரு பாராட்டு விழா எல்லாம் இருந்தாலும் ஒவ்வொன்றா செய்யறேன்.
பாராட்டவே இல்லை.
அப்படியே எல்லாரும் உட்காந்துங்க. நீங்க எங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பாக்குறீங்களா?
வேலையை தவிர மத்த எதை பார்த்துட்டு போறீங்க?
நான் அப்படித்தான் யார் எது கேட்டாலும் ஆமான்னு சொல்லிடுறது. டிரைவரா இருக்கீங்களா? ஆமான்னு சொல்லிடுறது. ஏன்னா பெரும்பாலும் பணியின் பொருட்டு அதிகமா பயணம் பண்ணுவேன். என்னுடைய பணி எல்லாமே இந்த மாதிரி இடங்கள் அமைகிறதுனால நான் போடுற படங்கள் என் பிள்ளையே சில நேரம் கே நீ வேலைக்கு போறியா போட்டோ எடுக்க போறியா?
ஓ, இது நான் வேலை தான் பாக்குறேன், இது என்னுடைய தாகம், அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தமிழ் இலக்கிய நிறுவனம் அப்படின்றப்போ அமீரகத்திலையும் முதல் தமிழ் பதிப்பாளரா நம்ம அங்கேயும் பண்ணணும். அங்க ஒரு தொழில் முறையா ஒரு Galaxy books அங்கேயும் இருக்கு. அமீரகத்திலும் இந்தியாத்திலையும் இருக்கிற ஒரு பதிப்பாளர். ஏன் அந்த பதிப்பாளர் இப்ப நாங்க இது சார்ந்து செய்யும் போது ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு விழா வரும்போதும் தமிழ் இலக்கியத்துல அதான் மறுபடியும் திரும்ப நான் அதையே பதிவு செய்ய நிறுவ விரும்புகிறேன். நான் ஒரு குழந்தை, கேலக்ஸி நாங்க எல்லாம் குழந்தை, இப்பதான் வர்றோம். எங்களுக்கு அவ்வளவு அனுபவம் கிடையாது, அவ்வளவு அறிவும் கிடையாது இலக்கியம் சார். இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச மட்டும் தமிழ் இலக்கியம் சார்ந்து ஆஹ் எழுதுற எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிற மாதிரி விருதுகள் கொடுக்கணும். விருதுகள் எதை வச்சு கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது வச்சிருக்கிறாங்க. நான் வந்து இப்பதான் இப்படி பேசுறேன், இப்படி பேசுறேன் ரொம்ப கஷ்டமா தூய்மையா பேசுறேன். நானா பேசுறேன், நல்லா பேசிக்கிட்டு இருப்பேன்.
நல்லா பேசுறீங்க.
வட்டார வழக்குல பேசுற, வட்டார வழக்குல எழுதுறப்போ உணர்வுகள் உறுதியா இதயத்துக்கும் இதயத்துக்கும் கடத்தப்படும் அப்படின்னு நான் நம்புற ஆள். மற்றபடி ஒரு தூய்மையான தமிழ்ல பேசும்போது அது எழுத்து வடிவத்துக்கு சரிதான் இருந்தாலும் அது வந்து ஒரு அறிக்கையை போல இருக்கும் அப்படின்னு என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. அதனால வட்டார வழக்குல எழுதுற கதைகளை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு. நம்ம வயலுக்கு நம்மகிட்ட நேரா பேசுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்க என்னமோ சொல்றாங்க, என்னடா சொல்றேன் திருநெல்வேலி எழுதி இதே என்னடா சொல்றாங்க, திருநெல்வேலிக்காரனை கூப்பிட்டு டேய் இப்படி எழுதியிருக்காங்க, இது என்னடா அர்த்தம் அப்படின்னு கேட்கற உண்டு. நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப ஈடுபாடா இருக்கும் அது வட்டார வழக்கு. இப்ப வட்டார வழக்குல எழுதும் எழுத்தாளர்களை தேர்ந்தெடுத்து ஆஹ் அது அதான் இருக்கும்.
இந்த நாகர்கோயில்காரங்க பேசுறதெல்லாம் தனி டிக்ஷனரியே போடணும்.
ஒவ்வொரு இது நம்ம மொழியில எல்லா மொழியிலும் தான். அமீரகத்துல ஏழு அமீரகங்கள் சேர்ந்தா யுஏஇ. ஒவ்வொரு அமீரகத்துல இருக்கிற அரபிக்குமே வேறுபாடு உண்டு, வழக்குல வேறுபாடு. அதே சவுதியா லெபனி பேசும்போது அது வேறு வேறுபாடு உண்டு. இவங்களை பாராட்டுறதா எனக்கு ஒரு ஆசை உண்டு. சென்ற ஆண்டு கேலக்சியின் இது பண்ற பேர் வைக்கணும் பேர் வைக்கணும் ஒவ்வொரு பேரா சொல்லும் போது ஒவ்வொரு பேருக்கு பின்னாலும் சர்ச்சைகள் வந்துகிட்டே இருந்துச்சு. இது சொன்னா இது ஏற்கனவே அவர் வச்சிருக்காரு, இது மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா சார் வாங்க. இந்த மாதிரி ஆஹ் கேலக்சியின் படைப்புகள்ல இது வரைக்கும் இத்தனை படைப்புகள் வந்தாலும் ஆஹ் வியாபாரத்துல சாதனை படைத்து மக்கள்கிட்ட பரவலா போன நூல்கள்ல முக்கியமான முதலான நூல் வந்து ஆகாத தீதார். அதுக்கு இத்தனை பேர் மத்தியில இந்த ராயல்டின்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து எங்க சார்பா கேலக்ஸி சார்பா சமீரா அவர்கள் கொடுப்பாங்க.
ஓகே.
எழுத்தாளர் ஆமினா அவர்கள்.
நியூஸ் நியூஸ் பேப்பர்
நீங்களும் வாங்க.
இது வந்து ஒரு ஒரு நான் என்ன பொறுத்த கேலக்சிக்கு ஒரு பெருமையா கருதுறேன். ஏன்னா ஒரு எழுத்தாளருக்கு இப்படி ஒரு இதை செய்யணும் அப்படின்றத நான் இருக்கும்போது நானே ஒரு செய்யணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அது இருந்ததுக்கு காட்ஸ் கிரேஸ். அதனால அது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு.
இதுல ராயல்டி சர்ச்சையில சிக்கிக் கொள்ளாத தந்திரத்தை பாக்குறேன். ராயல்டி சர்ச்சைகளில் சிக்கிக் கொள்ளாத பதிப்பாளர்கள்.
கண்டிப்பா மகிழ்ச்சி. இப்ப நீங்க எல்லாரும் சொன்னப்ப அது முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, கேலக்ஸி தொடங்கிய முதலாம் ஆண்டு விழா நடத்தும்போது நாங்க நண்பர்கள், இது வந்து கேலக்ஸி கேலக்ஸின்னு நான் பிராண்ட் பண்றதுக்கு என்ன காரணம்னா, நாங்க நண்பர்களா சேர்ந்து முடிவு பண்ணி தான் இதை உருவாக்கணும், இதை செஞ்சோம், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்புறமா
ஆஹ் எனக்குன்னு ஒரு ஒரு நல்ல ஆலோசனை கூட்டம் உண்டு, ஆமினா உட்பட. செய்யும்போது தமிழ்
தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய அண்ணனுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்காக வந்த வாகிதியாருக்கும் நன்றி.
சொல்லிட்டு
அப்புறம் புத்தகத்தை பத்தி ரொம்ப நல்லா சொல்லியிருந்தீங்க சார், ரொம்ப நன்றி. உணர்வுபூர்வமா இருந்துச்சு நீங்க பேசினது. நீங்க பேசினது ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப நன்றி.
இல்ல அஞ்சு ஒண்ணு பேசல. ஆக்சுவலா
இல்ல நீங்க அதை ஞாபகப்படுத்தி பேசுனீங்க, அந்த வார்த்தைகள்லாம் அது சொன்னீங்க, அந்த தகவல் பெட்டகம் அந்த மாதிரி அது சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அதாவது அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சொன்னாரு தலைவர் எங்களுக்கு கொஞ்சம் பேசுறீங்க. இதெல்லாம் ரொம்ப
ரொம்ப நன்றி. எனக்காக வந்த எல்லாருக்காகவும் இங்க வாழ இந்த நிகழ்ச்சிக்காக வந்த எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பாத்தீங்களா?
உங்களுக்கு.
ஆஹ் சிறப்பு. சாப்பிட போலாம், எல்லாரும் சாப்பிட்டு போகணும். முக்கியமா வந்த எல்லாருக்கும் நன்றி. இவங்க சொன்னாங்க நேத்து தான் சொன்னாங்க, ஒரு சிலருக்கு மட்டும்தான், பெரும்பாலருக்கு இது புதுசா இருக்கும், ஒரு சிலருக்கு நல்லா தெரியும். நான் எல்லாத்தையுமே இப்படித்தான் சொல்றேன். கடைசி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல இது நடக்கணும், பிளீஸ் செஞ்சிருங்க. அன்னைக்கு ஒரு சென்னையில ஒரு விழா, அதுக்கு ஒரு பரிசு பொருட்கள் எல்லாம் வாங்கினேன். சுப்பு எனக்கு ஒரு கத்தி வேணும், ஒரு புத்தர் சிலை வேணும், ஒரு சந்தன மாலை வேணும், நான் வாங்கிடலாம் பாசி. இல்ல போய் சுப்பு, நான் வந்து டோல்கேட் தாண்டிட்டு நீங்க ரெடி பண்ணுங்க, நான் ஆபீஸ்க்கு வந்து வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி கடைசி நேரத்திலேயே சொல்றேன். இது வந்து பெருமையா சொல்லல, என் சூழல் அப்படி. வெண்ணி தண்ணியை காலில் ஊத்துற மாதிரி நேரமும் இங்கிட்ட இங்கிட்ட ஓட வேண்டிய கட்டாயம். எனவே மகிழ்ச்சி. நம்ம அழைப்பேற்று வந்த உங்கள் அனைவருக்கும் தனிப்பட்ட முறையில ஆஹ் என்னுடைய சார்பாகவும் கேலக்சியின் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு இந்த எனக்கு நல்லா தெரியும், நான் உணர்றதுனால சொல்றேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் நம்மளுடைய ஒரு நாள்ல ஒரு இன்னொருத்தருக்காக ஒரு நிகழ்ச்சிக்காக ஒதுக்குறதுன்றது பெரிய விஷயம்.
எங்கெங்க இருந்தோ எல்லாரும் வந்து இந்த இடத்துல இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கீங்க, வந்தீங்க, இடத்த கண்டுபிடிச்சீங்க, வந்து உட்கார்ந்துருக்கீங்க, பேசுறீங்க, கேக்குறீங்க, அதை உள்வாங்கி உண்மையிலேயே கைதட்டுறீங்க, தமிழ் தாய் வாழ்த்து எல்லாரும் பாடுறீங்க. அப்படின்னு எல்லாரும் ஈடுபாடா இருக்கும். ஏதோ இவன் கூப்பிட்டான்டா அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கோம், நான் எழுத்தாளரை போய் பார்க்கணுமே மொய் எழுதுற மாதிரியே இல்லாம உண்மையிலேயே ஈடுபாட்டோட எல்லாரும் வந்து செஞ்சிருக்கீங்க. அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. கேலக்சியின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் குடும்பத்தினர் சார்பாகவும் சுப்பு சார்பாகவும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மகிழ்ச்சி. கிளம்பலாம். இப்ப எங்க சாப்பிட போகணும், சுப்பு கூட்டி போவாரு, சாப்பிடலாம். அங்க புத்தகங்கள் இருக்கு, உங்களுக்கு புத்தகங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. ஆஹ் மற்றபடி நிறைவு செய்வோம். மகிழ்ச்சி.